Guys, welcome to innovations of Oviya. இன்னைக்கு நம்மளோட சேனல் என்ன பார்க்க போறோம்னா, இந்த மாதிரி ரெண்டு கண்டெய்னர் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு கிராஃப்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு கண்டெய்னருமே ஒரே சைஸில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதோட ரெண்டு பிளேட் மேல உள்ள ரெண்டு கேப்பையுமே தனியாக வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு வேஸ்ட் கிடையாது, இது நமக்கு ஒரு பர்பஸ் தான். இதை தூக்கி போட்டாமல் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இதில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I will take a knife. Knife எடுத்துக்கிட்டு இதை நம்ம அப்படியே ஒரு கட் கொடுத்துக்க போகிறோம். நல்ல ஒரு கட் கொடுத்துக்கோங்க. கட்னா ஒரு மார்க் மாதிரி. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி வச்சு பிளாஸ்டிக் இந்த மாதிரிலாம் நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நைஃபை வச்சு கட் கொடுத்துக்கணும். கொடுத்துக்கிட்டு நம்ம கட் பண்ணோம்னா அது ரொம்பவே ஈஸியாக நமக்கு வந்து கிடச்சிரும். ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல ஒரு நல்ல மார்க்கு ஒரு நல்ல மார்க் நான் போட்டுக்கிறேன். யா, இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? ஓ விழுந்துருச்சு, ஓட்டை விழுந்துருச்சு. இப்போது நான் வந்து சிஸ்டர் யூஸ் பண்ணி அப்படியே கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அம்மா இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். கட் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு இந்த மாதிரி நர நர அப்படின்ட்டுலாம் இருக்கும். அதை என்ன பண்ணலாம், லைட்டாக ஒரு கட் கொடுத்துக்கலாம். பட் ஓவராக கட் பண்ணிடாதீங்க, ஏன்னா நம்ம வந்து ஒட்டுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும். அதனால தான் நம்ம வந்து இப்போ ஓரளவுக்கு எல்லாமே கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, நான் இதை வந்து இப்படி கரெக்டாக இப்படி ஒட்டிக்க போகிறேன். சேம் சைஸில் தான் இருக்குது. இப்படி நான் ஒட்டிக்க போகிறேன். ஒட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அழகாக இந்த மாதிரி ஒட்டியாச்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா தெரியும், கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே கிளியராக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதில் வந்து கேண்டில் யூஸ் பண்ணி ஒட்டினனால உங்களுக்கு இந்த மாதிரி பிளாக்காக தெரியும். இந்த மாதிரி கேண்டில் யூஸ் பண்ணி ஒட்டலை அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பிளாக் தெரியாமல் இருக்கும். க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டிட்டு உங்களுக்கு அப்படியே கிளியராக பிளா அந்த பிளாஸ்டிக் மாதிரியே உங்களுக்கு லுக் கிடைக்கும். என்கிட்ட க்ளூகன் இல்லை, நான் சீக்கிரமாக வாங்கிடுறேன். இப்போது நெக்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாத் எடுத்துக்க போகிறோம். இது வந்து ஒரு மேக்ஸிமம் சைஸ் கிளாத் தான் அது. இது வந்து மிடிலேருந்து கட் பண்ண கிளாத் இது. இப்போது இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. இப்போது இதில் இதை அப்படியே ஒட்டிக்க போகிறோம். இது இதையும் நான் வந்து க்ளூ ஸ்டிக் யூஸ் பண்ணி தான் ஒட்டிக்க போகிறேன். உங்கள்கிட்ட ஒட்டிக்கிட்டு நீங்கள் எஸ் நான் வந்து ஃபுல்லாக ஒட்டிட்டேன். நல்லா ஸ்டிக்கியாக ஒட்டிட்டு இப்போ இதை நான் அப்படியே எக்ஸ்ட்ரா உள்ள துணியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நல்லா நான் ஃபுல்லாக கட் பண்ணி இப்போது நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா அந்த கிளாத்தை வந்து நல்லா ட்ரிம் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண, இதில் வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. என்ன கெஸ் பண்ணீங்க, என்ன டைமில் கெஸ் பண்ணீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இதோட பிளேட் எடுத்துக்க போகிறோம். அண்ட் இந்த வேஸ்டான இருக்கிற அந்த துணி எடுத்து எடுத்துக்க போகிறோம். எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இந்த இந்த சைடுக்கு வந்துடலாம். நம்ம நல்லா ஃபுல்லாக இப்படி நம்ம ரவுண்ட் போட்டுக்கிட்டோம். இப்போது இதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா இந்த மூடியும் நம்ம கவர் பண்ணணும். நீங்கள் மூடிக்கு வந்து நான் வேறு கலர் கொடுத்து கலர் பண்ணிக்கிறேன், ஆர் பெயிண்ட் கொடுத்து பெயிண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்றது உங்களோட இஷ்டம். துணியாக இருக்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் கோணலும் மாணலுமாக வரும். டெய்லரிங் டெய்லரிங் கற்றுக்கிட்டவங்க எல்லாருக்குமே இது வந்து கட் பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸியாக வரும். ஏன்னா இது வந்து சர்க்கிள்ன்றது ஒரு கேர்வ். அந்த கேர்வ் கேர்வ் நிறைய ஃபுல் ஆஃப் கேர்வ் தானே. ஏன்னா சர்க்கிள்ஸ்க்கு வந்து சைட் கிடையாது. சர்க்கிள்ஸ் have no side நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருக்கோம். அதனால இது கொஞ்சம் கட் பண்ணுறது கொஞ்சம் சிரமம் தான். இப்போ ட்ரையாங்கிள் ஆர் ஸ்கொயர் ரெக்டாங்கிள்னால் நமக்கு அங்கங்கே எட்ஜஸ் இருக்கும், ஃபோர் எட்ஜஸ் ஃபோர் சைட்ஸ் இருக்கும். ஸோ it's easy. சர்க்கிள்ன்றது நம்மளும் வளைஞ்சு கொடுத்து கட் பண்ணணும். இந்த மாதிரி நான் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டு பிளேட்டுமே கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த மாதிரி ரெண்டு கிளாத் சேம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நான் இப்போ இதை அப்படியே இந்த பிளேட்டில் ஸ்டிக் பண்ணிட்டு நம்ம இப்போ இதை பிளேட்டில் ஒட்டியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பிளேட் எடுத்து ஒட்டியாச்சு. இதில் வந்து கொஞ்சம் இதில் வந்து கரெக்டாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக சரியாக இருக்குது. இது கொஞ்சம் இந்த இடத்துல ஸ்பேஷியஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இதை நம்ம இது தான் நம்ம மேலே வைக்க போகிறோம், இதை நம்ம கீழே வைக்க போகிறோம். மேலே வைக்க போகிறதுல நம்ம இந்த மாதிரி எனக்கு வந்து மேக் பத்திரிக்கை வீ கல்யாண பத்திரிக்கை எல்லாம் வந்ததெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணால் இதை அப்படியே இப்போ நம்ம இதை அப்படியே ஒட்டியாச்சு பாருங்க. எஸ், இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் டிசைனாக இருக்கிறதுக்கு நான் அதை அப்படியே இந்த சைடு அப்படியே ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு இதை வச்சு நான் ஒட்டிக்க போகிறேன். ஒட்டிட்டு உங்களுக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நீட்டான ரொம்பவே அழகான ஒரு organizer செஞ்சாச்சு. நெக்ஸ்ட் இதுக்குள்ள நம்ம என்னென்ன பொருளாச்சும் ஆர்கனைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். First I will take nail polish. நம்ம போட்டுக்கிற நெயில் பாலிஷ் இருக்கா, இந்த கலர் தான் அது, இந்த நெயில் பாலிஷ். அண்ட் அகெயின் ஒரு பீச் கலர் நெயில் பாலிஷ். இது வந்து மெரூன் கலர். முக்கால்வாசி நான் இதான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி என்னமோ தெரில, இது பிடிச்சிருந்தனால இது யூஸ் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து சாந்து, அதாவது சாந்து போட்டு, நெக்ஸ்ட் ஃபேப்ரிக் க்ளூ, நெக்ஸ்ட் இது அது பேர் என்ன, ஹெட்செட். ஹெட்செட் வந்து இந்த மாதிரி யார் இந்த மாதிரி கச்சமுச்சா கச்சமுச்சான்னு சிக்கா ஹெட்செட் போடுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்படி தாங்க. அதனால் இனிமேல் இது இப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இந்த organizer வந்துருச்சு, இனிமேல் இதுக்குள்ளே போட்டு நான் பத்திரமா வச்சுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோலாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி வீடியோ எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க five minutes craft testing video போடுங்க, குக்கிங் வீடியோ போடுங்க, அதுக்கப்புறம் கேக் செஞ்சு போடுங்க அப்போல்லாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் செஞ்சு போடுறேங்க. சீக்கிரமாக இன்னும் ஒரு ஒரு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு செகண்ட் vlogல நம்ம மீட் பண்ண போகிறோம். Soon it will come. ஓகேங்க, வாங்க பார்க்கலாம். இப்போ நான் இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். எஸ், நம்மளோட அழகான organizer ரெடி ஆயிடுச்சு. ஓகே காய்ஸ், இந்த மாதிரி இன்னும் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Tata, bye bye.